அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், அழிந்து வரும் தமிழர்களின் அடையாளங்கள். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்பார் நாமக்கல் கவிஞர். தனி என்பது நம்மை நாமே தனிமைப்படுத்திக் கொள்வதல்ல, நம் மரபுகளை தனித்துவப்படுத்தி காட்டுவதாகும். இன்று நம் மொழி, நம் மரபுகள், நம் பண்பாடுகள் என்று தனித்து காட்டி பெருமிதம் கொள்ள நாம் என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம்? இந்த கேள்வியை யாரேனும் நம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நம்மிடம் பதில் இருக்காது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தில் என்ன இல்லை நாம் வாழ? ஆனால் இன்று அனைத்தையும் மறந்து இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் நாட்களுக்கு முன்பு கிராமிய கலைகள் என்ற நூலை பார்த்தேன். அதில் நாம் மறந்துவிட்ட மரபுக்கலைகளை ஆசிரியர் சிங்கனூர் கே தனசேகரன் அவர்கள் அழகாக குறிப்பிட்டிருந்தார். படித்து பார்த்து பெருமிதம் கொள்ள என்னால் முடியவில்லை. நாம் தொலைத்தவை இத்தனை செல்வங்களா என்ற அவலம்தான் மனதில் தோன்றியது. இனிவரும் சந்ததியினருக்காவது இதில் குறைந்தது ஐந்து கலைகளையாவது கற்றுக் கொடுப்போம். நாம் புதிதாக எதையும் கற்றுக்கொள்ள தேவையில்லை. இருப்பதை மறக்காமல் இருந்தாலே நம் மரபு கலைகள் அழியாது. இதில் குறிப்பிடப்பட்டுள்ள கலைகளுள் உங்களுக்கு எந்த கலைகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளது என்பதை கருத்துரை பெட்டியில் பதிவு செய்யுங்கள். நன்றி.